Hi friends, welcome back to Kalakkal Bhakgya YouTube channel. இன்றைக்கி நம்ம செட்டிநாடு சிக்கன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு சில பொருட்களெல்லாம் வறுத்துக்கலாம். பட்டை வகைகளை சேர்த்துக்கலாம். சோம்பு, சீரகம், மிளகு எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு வரமிளகா போட்டுக்கலாம். தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். எல்லாத்தையும் வதக்கிக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டால் சீக்கிரமாக எல்லாம் வதங்கிடும். கொஞ்சமாக தேங்காய் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். வதக்கின பொருள்லாம் ஆறட்டும். ஒரு குக்கரை வச்சு குழம்புக்கு தேவையான எண்ணெயை விட்டுக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ண வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். பச்சை வாசம் போகிற வரைக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதக்கிக்கலாம். மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஏற்கனவே வர மிளகா மிளகெல்லாம் போட்டிருக்கோம். காரத்தை பார்த்து போட்டுக்கோங்க. மசாலாவும் நல்லா எண்ணெயிலே வறுக்கலாம். க்ளீன் பண்ணி வச்ச சிக்கனை போட்டுக்கலாம். யார் யாருக்கெல்லாம் இந்த குழம்பு பிடிக்கும்ன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மசாலாவோட நல்லா இந்த சிக்கனை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த வறுத்து அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி விட்டு நல்லா உப்பு காரெல்லாம் செக் பண்ணிவிட்டு குக்கரை மூடிக்கலாம்.
ஒரு ரெண்டு விசில் விட்டு இறக்குனா ஒரு சூப்பரான செட்டிநாடு சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடும். நீங்களும் இதே மாதிரி மெத்தடில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதே வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் மேலான கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, சாப்பாட்டுக்கு கூட இந்த குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you friends.